சார் சொல்லியிருக்கீங்க, என்னாச்சு? அப்பா. ம் சொல்லுங்க தங்கம், சொல்லுங்க நடனம் என்னன்னு சொல்லுங்க, கண்டிப்பா சொல்றேன். என்ன சொல்லணும்? வருகை கேஆர் சகோ ஹார்மோனி கொடுத்துருக்காங்க. எங்க நம்ம உறவுகள்லாம் காணவில்லை, நம்ம உறவுகள்லாம் வாங்கப்பா. Harini சிஸ்டருக்காக பாசமாக இருப்பவர்கள் நேயர்கள் தானே நினைத்தேன். தலையில் இருக்கும் பேனுக்கும் பிடித்திருக்கும் போல விட்டு போகவே மாட்டேங்குது. ஆமா சங்கரண்ணா, போக மாட்டேங்கிறது. பெரம்பலூர் மாமுண்டி சகோ வணக்கம். கேஎஸ்மா கொடுத்துருக்காங்க. அன்பான உறவுகள் அழகான லைக்கை பாசத்துடன் செலுத்துவோம். அருமை சிஎஸ்அண்ணா. ஆஹ் டெல்லி எல்லாம் தேடி தேடி உன்னை கண்டேனே. சுல்தான் யூடியூப்பில் உள்ள யூடியூப்பில் உங்கள் வீடியோ இந்த பாடலை எதிர்பார்த்தேன், மிகவும் அருமையாக உள்ளது. மிக்க சந்தோஷம் பிரகாஷ்மா. இதுக்கு முன்னாடியே நான் ஒரு கம் வீடியோஸ் போட்டிருக்கேனே, அது மாதிரி பார்த்தது இல்லையா நீங்க? இதுக்கு முன்னாடியே அந்த வீடியோ போட்டிருக்கேன். வீட்டில் அனைவரும் நலமா தாங்க. எல்லாம் நல்லா இருக்காங்க ஆறுமுகண்ணா, எல்லாம் நல்லா இருக்காங்க. சாப்பிட்டாச்சு, நீங்க சாப்பிட்டீங்களா? அருண் பாண்டி எனக்கு இன்னைக்கு பிறந்தநாள். ஓ, அருண் பாண்டி தங்கத்திற்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். வளத்துடன் வாழ்க. என் சார்பாகவும் மற்றும் நம் பாசமலர் குடும்பத்தின் சார்பாகவும் இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் ரே தங்கம். சரியா அருண் பாண்டிமா? வாங்க வணக்கம் ராணி செல்வராணி. ஹாய் அக்கா. செல்வராணிமா இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னு நினைக்கிறேன், அப்படித்தானே? மேலே சப்ஸ்கிரைப் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க செல்வராணி தங்கம். சரியா? ஹாய் அக்கா, லைக் டன். மிக்க சந்தோஷம் சரத்துமா, மிக்க நன்றி சரத் தங்கம். சரத் எங்க ரெண்டு நாளா காணோம்? ஆஹ் பாசமலரே அந்த பேய் கதையில் புதிதாக சில விஷயங்களை சேர்த்திருக்கிறேன். கதை இனி சுவாரஸ்யமாக இருக்கும், போர் அடிக்காது. சரியா? சரி சொல்லுங்க கிஷோர், நான் கேட்போம். Okay bye. ஓ அழகா நல்லா இருக்கே I D. Okay bye, super super, நல்ல ஐடி. வாருங்கள் வணக்கம். உங்க பேர் என்ன சொல்லுங்க, நீங்க எந்த ஊர் சொல்லுங்க. Okay bye. உம் தங்கமே தங்கச்சி, தங்கச்சியும் ஒண்ணு, தங்கமும் தங்கச்சி ஒண்ணு. அச்சோ சூப்பர் சூப்பர். மிக்க சந்தோஷம் நடனமண்ணா, மிக்க சந்தோஷம். குமார்மா இல்லம்மா, என் பையன் வந்து டிராயிங் பண்ணுவான். நான் ஏற்கனவே டிக்டாக் பண்ணியிருக்கேன். ஃப்ரெண்டு இங்க வந்து நடிப்பு குமாருன்னு சொல்லுவாங்க. அது இமெயில் ஐடி அப்படியே பதிவு. சரி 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 குமார் சகோ, அழகா தான் இருக்கு. ஹாய் ஷாம், ஹைடி தங்கம். ஹாய் அக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன் ஷாம் தங்கம், நீ நல்லா இருக்கேடி சாமி. ஆ நேற்று எங்க காணோம்? கொழுக்கட்டை மாதிரி செய்யணும். ஓ சரி அபிஜான்மா, நான் சாப்பிட்டது கிடையாது. நான் வந்து அது மாதிரி இப்போ ஹோட்டல்லாம் எதோ கொடுத்தாங்கன்னா நான் அது மாதிரி உள்ளதெல்லாம் சாப்பிட மாட்டேன் நான். ஏன்னா நம்ம சாப்பிட்டது இல்லைல்ல, அது எப்படி இருக்கும் என்னன்னு எனக்கு தெரியாது. அதனால தெரியாததை சாப்பிட்றதை விட தெரிஞ்சதை சாப்பிட்றதே நல்லது தானே. அதனால நான் எங்கே போனாலும் அது வேணும் இது வேணும் எதுவுமே நாங்கள் கேட்க மாட்டோம். நான் இல்லை, மற்றபடி எங்கள் ஃபேமிலி யாருமே எந்த ஹோட்டல் போனாலும் சாப்பாடுனா சாப்பாடு, இட்லினா இட்லி, தோசை, அவ்வளோதான். வேற எதுவுமே சாப்பிட மாட்டோம். <laughs> அம், அன்பான உறவுகள் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம லைக் பண்ணுங்க, மறக்காமல் ஷார்ட்ஸ் வீடியோக்கு கமெண்ட் பண்ணுங்க. அருமை கேசி தங்கப்பிள்ள. அம், சாம் அகிலன் சகோ வணக்கம். சங்கரனை கூப்பிட்டுருக்காங்க. அப்படின்னா நான் வரமாட்டேன். சாப் தங்கச்சி ஏன் நடனம் பண்ணா? உங்களுக்கு நான்வெஜ் தான் ரொம்ப பிடிக்குமா? சொல்லுங்க. ஆனா செஞ்சு தரேன் நான்வெஜ். வாங்க மாரி வணக்கம். ஹாய் மாரி, நல்லா இருக்கீங்களா? நான் பார்ப்பதெல்லாம் அட உன்முகம், நான் பார்ப்பது எல்லாம் அட உன்முகம்தானே, நான் கேட்பது எல்லாம் அட உன் குரல் தானே, அந்த வான்மலை எல்லாம் என் சாமிக்குத்தானே. ஆஹா, இந்த வான்மலை எல்லாம் இந்த பூமிக்கு தானே. ஆ அந்த மாதிரி வரும். Okay darling. Okay, நல்ல பாட்டு தான் இது. பல்லழகி நான் யார் தெரியுதா? நான் தான் தெரியுது தெரியுது. வாங்க மாரி வணக்கம் வணக்கம் மாரி சகோ, நல்லா இருக்கீங்களா சொல்லுங்க. சரத்குமார் சாம் சகோ, அகில சாம் அகிலன் சகோ வணக்கம். கேஎஸ்மா கூ கூப்பிட்டுருக்காங்க. வாங்க வணக்கம் பாண்டி. ஹைடி தங்கம். ஹாய் Harini. பட பட பேசிக்கிறீங்க, நல்லா இருக்கு. எந்த ஊரு பாண்டியன்? பாண்டியன் நீங்க பா எந்த ஊர்? நீங்க எந்த ஊரு சொல்லுங்க. நான் வந்து மணப்பாறை. இங்க மேல வந்து சப்ஸ்கிரைப் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பாண்டியன்மா, சரியா? நீங்க எந்த ஊரு சொல்லுங்க. சிஸ்டர் கொஞ்சம் வேலையாக வெளியே போயிட்டு வந்தேன். கொஞ்சம் ஒரு பத்து நிமிஷம் வெயிட் பண்ணுங்க. ஒரு ரெண்டு மூணு live போயிட்டு வந்துடுறேன் சிஸ்டர். சரிம்மா, பத்து நிமிஷம் கழிச்சு சீக்கிரம் வந்துடுங்க. சரியா பிரகாஷ்மா? திருவண்ணாமலை மாரி சகோ வணக்கம். கேஸ்மா கூ கூப்பிட்டுருக்காங்க. ஐயோ தண்ணி குடிக்காம நாக்கு வேற திக்குது. லைக் பண்ணிக்கோங்கப்பா, லைக் பண்ணிக்கோங்கப்பா. ஆஹ் அழகு தேவதைக்கு முப்பத்தி நாலாவது லைக் போட்டாச்சு. ரொம்ப சந்தோஷம். வாங்க வணக்கம் வணக்கம் குமரன் குமார் வாருங்கள் வணக்கம். ரொம்ப ரொம்ப சந்தோஷம். சிஸ்டர் என்னோட கமெண்ட் சொல்லவில்லை. அச்சோ படிக்கலையா சங்கரனா? சாரி அண்ணா. என்ன கமெண்ட் அண்ணா கொடுத்தீங்க? வெஜ் மோமோஸ் நான்வெஜ் மோமோஸ் அது ஒரு ஸ்நாக்ஸ் கொழுக்கட்டை மாதிரி தான் இருக்கும். அதுக்கு பூரணம் வை பூரணம் வைப்போம் வைப்போம்ல, அந்த பூரணத்திற்கு பதிலாக இந்த மாதிரி ஏதாவது இறங்.